ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீச்சல் உடையில ஒட்டுமொத்த இன்ஸ்டாகிராம்லேயே வந்து பயங்கரமாக வைரலாக இருக்காரு, கிடுகிடுக்க வச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிகை ஹன்சிகாவுடைய ஃபோட்டோஸ் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு பிஸியான நடிகையாகவும் ரசிகர்களுடைய க்ரஷ்ஷாகவும் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கிடையாது, அப்போ இருந்தவர் தான் வந்து பல பலன்னு வந்து அந்த புஷ்டியாக இருக்கக்கூடிய நடிகையை வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஹன்சிகாவை நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ மேலும் அவர் கொழுக்கு முழுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த குட்டியான குஷ்பு, சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய அழகும் இவருடைய அந்த பெரிய மனசும் வந்து இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ குஷ்புக்கு வந்து குஷ்பு இட்லி அப்படின்னு வந்து நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். குஷ்பு இட்லி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு, குஷ்பு இட்லினா பெருசாகவும் நல்லா புசு புசுன்னு இருக்கிறதால தான் அதை வந்து குஷ்பு இட்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சின்ன குஷ்பு இட்லின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடிகை ஹன்சிகாவுக்கும் நல்லா புசு புசுன்னு அவ்வளோ பெரிய மனசு இருந்துச்சு. ஸோ ஆனால் வந்து யார் கண்ணு பட்டுச்சோ அப்படின்னு வந்து தெரில, நான் அந்த டயட்டாக இருக்கேன், வந்து உடல் எடையை குறைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சார். அதோடு அவருடைய சினிமா கரியரை வந்து படுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அவருக்கு அந்த அழகே வந்து அவருடைய முன்னழகும் அவருடைய அந்த புஷ்டியான கொழு கொழுன்னு அந்த அழகு தான். ஸோ அதையே வந்து அவர் இழந்துட்டதுக்கப்புறம் இவருடைய சினிமா வாழ்க்கையும் வந்து சுத்தமாக வந்து இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது, அப்பயும் வந்து அப்படி இப்படின்னு வந்து போயிட்டு தான் இருக்காரு. ஸோ அப்படியே கல்யாணம் ஆனால் அப்படியே சினிமா வாழ்க்கையிலேருந்து விட்டுறக்கூடாது, இதுலேருந்து அப்படியே நம்ம போயிட்டோம்னா ஒரு ரெண்டு வருஷம் கேப் விட்டா கூட நம்மளை அப்படியே மறந்துடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட ஹன்சிகா தொடர்ந்து வந்து என்னாலேயும் வந்து கவர்ச்சி காட்ட முடியும், சினிமாவில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து என்னால் நடிக்க முடியும் அப்படின்றத சொல்கிற விதமாக அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கவர்ச்சியான ஃபோட்டோஸ் போட்டுட்ருக்காரு. அந்த வகையில் வந்து ரீசெண்டாக அவர் போன இன்பச் சுற்றுலாவில் அவங்களுடைய ஆண் நண்பர்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸும் போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் போட்டிருந்த அந்த பிக்னி, ஸோ ஸ்விம்மிங் பூலில் குட்டியான ஒரு டவுசர் போட்டுக்கிட்டு ஒரு பிக்னியில் வந்து தன்னுடைய ஃபோர்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதுவும் தான் வந்து வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. ஸோ அந்த என்னதான் வந்து முன்னாடி இருந்த அந்த உடம்புல அந்த பாடியில் போட்டிருந்தாலும் வச்சு நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த ஒல்லியான உடம்புல போட்டு என்ன யூஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரியான கமெண்ட்டும் வந்து வந்துட்டு தான் இருக்கு. ஸோ எது எப்படியோ நடிகை ஹன்சிகாவுடைய ரீசெண்டான அந்த பிக்னி ஃபோட்டோஸை பார்த்து நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.